நெய் கொழுக்கட்டை செய்யும் முறையை இன்று பார்க்கலாம். சங்கடஹர சதுர்த்தி என்று பிள்ளையாருக்கு நெய் கொழுக்கட்டை செய்து நைவேத்தியம் செய்வது மிக விசேஷமாகும். இதை மைதா மாவிலும் செய்யலாம், கோதுமை மாவிலும் செய்யலாம். இன்று நான் மைதா மாவில் செய்ய போகிறேன். தேவையான பொருட்கள்: ஒரு கப் மைதா மாவு, பிசைவதற்கு தேவையான பால், ஒரு சிட்டிகை உப்பு. மாவை சப்பாத்தி மாவுக்கு பிசைவது போல் பிசையவும். பிசைந்துவிட்டு அரை மணி ஊற வைக்கவும். பூர்ணம் செய்வதற்கு ஒரு கப் துருவின தேங்காய், முக்கால் கப் வெல்லத்தூள், சிறிது ஏலப்பொடி. ஒரு இலுப்பச்சட்டியில் அடுப்பை பற்ற விட்டு தேங்காய், வெல்லம், ஏலப்பொடி மூன்றையும் போடவும். சுருள வதக்கவும். நல்ல வெல்லமாக இருப்பதால் வெல்லக்கரைசலை வடிகட்ட தேவையில்லை. சுருண்டு வந்த பூர்ணம் ஆறிய பின் சிறு உருண்டைகளாக உருட்டவும். கொழுக்கட்டைகள் செய்ய பதினெட்டு பூரண உருண்டைகள் தயார். மைதா மாவை சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி வைத்து கொள்ளவும். மைதா மாவை சிறு வட்டுக்களாக இட்டுக்கொண்டு நடுவில் பூர்ணத்தை வைத்து இவ்வாறு மூடவும். இவ்வாறே எல்லா கொழுக்கட்டையும் செய்யவும். கொழுக்கட்டையில் தெரியும் இந்த மடிப்புகளுக்கு பாவாடை என்று பெயர். இலுப்பச்சட்டியில் நெய் வைத்து நன்கு காய்ந்தவுடன் கொழுக்கட்டைகளை ஒவ்வொன்றாக போட்டு நன்று வறுத்து எடுக்கவும். நெய் கொழுக்கட்டைகள் பிள்ளையார் நைவேத்தியத்துக்கு தயார்.